வணக்கம். முன்னாள் மத்திய அமைச்சரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் சகோதரருமான மு க அழகிரி நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்தார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள வீட்டிற்கு சென்ற மு க அழகிரி ஸ்டாலினை நேரில் சந்தித்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நிலையில் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பல வருடங்களாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அவரது சகோதரர் அழகிரிக்கும் இடையே முரண்பாடு காரணமாக பேசாமல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் திமுக கட்சியை விட்டும் அழகிரி ஒதுக்கப்பட்டார். இந்த நிலையில் பல வருடங்களுக்கு பிறகு மு க அழகிரி அவர்கள் ஸ்டாலின் வீட்டிற்கே சென்று சந்தித்து இருப்பது அவர்களுக்கு இடையே உள்ள சண்டை ஒரு முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிகிறது. மேலும் மதுரையின் திமுகவின் முகமாக இருந்து வந்த மு க அழகிரி மீண்டும் திமுக கட்சிக்குள் வந்து அரசியல் பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் தென் மாவட்டங்களில் திமுகவை வலுப்படுத்த திட்டமிட்டு இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவின் அரசியல் பிரவேசத்தை மு க அழகிரி கையில் எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நேற்று சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டிற்கு நேரடியாக சென்று மு க அழகிரி அவர்கள் ஸ்டாலினை சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அப்போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் அங்கு நடந்தது. அது என்னவென்றால், மு க அழகிரி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்க்க சென்ற போது அழகிரியின் மூத்த மகள் கயல்விழியின் மகன் இன்பநிதியையும் கூட அழைத்து சென்றுள்ளார். இந்த சந்திப்பு நடந்தபோது துர்கா ஸ்டாலினும் உடனிருந்தார். நான்கு பேரும் ஒன்றாக போட்டோ எடுத்துக் கொண்டனர். அந்த போட்டோ தற்போது சமூக வலைதள பக்கங்களில் வேகமாக பரவ தொடங்கியுள்ளது. மீண்டும் மு க அழகிரி கட்சிக்குள் வந்தது திமுகவினருக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்துள்ளது. மேலும் விரைவில் மு க அழகிரிக்கு கட்சியில் முக்கிய பதவி கொடுக்கப்படும் எனவும் கூறப்படுகிறது.